ஒரு புதிய உதயம் ஒரு புதிய நமது மனையின் சிறப்பம்சம் அடி மோதிலால் சாலைக்கு அருகில் அமைந்துள்ளது நமது மனை பிரிவுக்கு மிக அருகாமையில் அரசு மருத்துவக் கல்லூரி அரசு மேல்நிலை பள்ளி டாக்டர் ராமகிருஷ்ணன் பள்ளி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா இன்ஜினியரிங் கல்லூரி மற்றும் திருமுருகன் மகளிர் கலைக்கல்லூரிக்கு மத்தியில் அமைந்துள்ளது திருவள்ளூர் கலெக்டர் அமைந்துள்ள இடம் நம் மனை பிரிவின் அருகிலேயே புதியதாக திருப்பதி தேசிய நெடுஞ்சாலை கட்டுப்படுத்திக் கொண்டிருக்கிறது ஒன்றான வீரராக பெருமாளின் திவ்ய தரிசனம் பிரம்மாண்டமான சுற்றுச்சுவர் மற்றும் நுழைவு வாயிலுடன் கூடிய பாதுகாப்பான இடம் இத்தனை வசதிகள் கொண்ட நம் மனைப்பிரிவு ஒன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் மற்றும் அங்கீகாரம் பெற்ற மணிப்பிரிவு இது பெண் பிளாஸ்டிக்கான நகர் வாஸ்து சாஸ்திரப்படியே அமைந்துள்ளது உடனடியாக வீடு கட்டி குடியேறுவதற்கு ஏற்ற இடம் திருவள்ளூர் திருப்பாச்சூர் பிரதான சாலை மத்தியில்